الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னாவை நேசிக்கக்கூடிய ஒவ்வொருவரும் பித்ஆவுக்கு எதிராக தொடர்ந்து போராடிக்கொண்டே இருக்க வேண்டும். தௌஹீதை நேசிக்கும் ஒவ்வொருவரும் ஷிர்க்குக்கு எதிராக தொடர்ந்து போராடிக்கொண்டே இருக்க வேண்டும். மக்களுக்கு அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். மக்கள் பித்அத்தின் பால் வேகமாக சென்று கொண்டிருக்கின்ற போது சுன்னாவை நேசிப்பவர்கள் அந்த பித்அத்துகளிலிருந்து அவர்களை தடுக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயராலேயே பிறந்த தினத்தை கொண்டாடுவது என்பது எவ்வளவு கவலை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பித்அத்துகளை எவ்வளவு எச்சரித்திருக்க அவைகளை பற்றி கண்டுகொள்ளாமல் இவர்கள் எப்படியெல்லாம் மக்களை திசை திருப்புகிறார்கள் என்று சொன்னால், இவர்கள் சொல்கிறார்கள், இந்த வஹாபிகள் சொல்கிறார்கள், நபியை புகழக்கூடாதென்று, நபியை நேசிக்கக்கூடாதென்று, நபியை நினைவு கூறக்கூடாதென்று மக்களை திசை திருப்புகிறார்கள். என் அருமையான சகோதரர்களே, எந்த ஒரு முஸ்லிமும் நபியை புகழக்கூடாது என்று சொல்ல மாட்டான், நபியை நேசிக்கக்கூடாது என்று சொல்ல மாட்டான், நபியின் மீது மஹப்பத் வைக்கக்கூடாது என்று சொல்ல மாட்டான். எந்த ஒரு முஸ்லிமும் இவ்வாறு சொல்ல மாட்டான். ஒரு பாவம் செய்யக்கூடிய ஒரு பாவியாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிப்பான். இங்கு சொல்லப்படுவது என்ன என்றால், ஒரு குறிப்பிட்ட நாளில் நீங்கள் இதை செய்யும் போது அது பித்ஆவாக மாறுகிறது. நபி அவர்கள் அப்படி ஒரு வழிகாட்டலை தரவில்லை. நபி அவர்கள் பிறந்த தினத்தில் அதை செய்ய வேண்டும் என்று அவர்கள் வழிகாட்டவில்லை என்றுதான் நாம் சொல்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லா நாளிலும் புகழலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாக்களை உண்மையிலே யார் செயல்படுத்துவார்களோ அவர்கள்தான் நபியின் மீது உண்மையாக நேசம் கொண்டவர்கள். நறுமை சகோதரர்களே, இன்று நபியை புகழுகிறோம் என்ற பெயரில் அல்லாஹ்வுடைய தூதர் காட்டித்தராத நபி அவர்களை வரம்பு மீறி புகழுகின்ற, நபி அவர்கள் தடுத்த இவ்வாறான தவறுகளை பாவங்களை செய்யக்கூடியவர்களிடம் நபியுடைய சுன்னா எந்த அளவு செல்வாக்கு செலுத்துகிறது என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக மிக குறைவாகத்தான் இருக்கும் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், அதாவது இமாம்களில் தாஜுத்தீன் அல் ஃபாகிஹானி ரஹிமஹுல்லா அல் மௌரித் ஃபி ஹுக்மில் மௌலித் என்ற அந்த நூலின் 9ஆம் பக்கத்திலே அவர்கள் குறிப்பிடுகின்ற போது என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், லா அஅலமு லிஹாதல் மௌலிதி அஸ்லன் ஃபி கிதாபி வலா சுன்னா. அதாவது இந்த மௌலித் நபியாவுடைய பிறந்த தினத்தை கொண்டாடுவது இருக்கிறதே, இதற்கான எந்த ஒரு அடிப்படையும் நான் குர்ஆனிலோ சுன்னாவிலோ அறிய மாட்டேன். அதே போன்று எமது சமுதாயத்துடைய அறிஞர்கள் உலமாக்கள் யாரிடமிருந்தும் இதற்கென்ன முன்மாதிரிகள் இதற்கு இல்லை. அவர்கள்தான் இந்த உம்மத்தினுடைய முன்னோடிகளாக இருக்கிறார்கள். அவர்கள்தான் அந்த முன் சென்ற சஹாபாக்களுடைய வழியிலே பயணித்தவர்களாக இருக்கிறார்கள். இந்த பித்அத்தை பொறுத்தவரையில் இதை வயிறு வளர்ப்பவர்கள், உணவு விரும்பிகள் தான் இந்த பித்அத்தை உருவாக்கினார்கள் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே நர்மையான சகோதரர்களே, இவ்வாறாக அறிஞர்கள் இதை எச்சரித்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரோ சஹாபாக்களோ அதன் பிறகு வந்தவர்களோ யாரும் இதை என்ன செய்யவில்லை, இதை செயல்படுத்தவில்லை. இவ்வாறான ஒரு விடயத்தை அவர்கள் மக்களுக்கு அறிமுகப்படுத்தவில்லை. அதே போன்று பாருங்கள், அல்லாமா சாலி அல் ஃபௌசான் ஹஃபிதுல்லா அவர்கள் அந்த அல் ஹுதபுல் மிம்மரியா என்ற அந்த நூல் தொகுப்பு அதிலே அவர்கள் குறிப்பிடுகின்ற போது என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரால் இவ்வாறு அவருடைய பிறந்த தினத்தை கொண்டாடுவது என்பது ஒரு தவறான ஒரு விடயம், ஹராமாக்கப்பட்ட ஒரு விடயம். இது பல பல வடிவங்களில், அதாவது பல வடிவங்களில் இது கூடாது, தடுக்கப்பட்டது என்று சொல்கிறார்கள். அதிலே அவர்கள் முதலாவது சொல்கிறார்கள், இது தீனில் மார்க்கத்தில் ஒரு பித்அத்தாகும். ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இவ்வாறு பித்அத்தாக இருக்கக்கூடிய ஒரு விடயத்தை என்ன செய்ய முடியாது, இதை நடைமுறைப்படுத்தவோ செயல்படுத்தவோ முடியாது, இதற்கு மார்க்க ஆதாரங்கள் எதுவும் இல்லை என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இரண்டாவது சொல்கிறார்கள், இது கிறிஸ்துவர்களுக்கு ஒப்பான ஒரு செயலாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய பிறந்த தினத்தை கொண்டாடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறருக்கு ஒப்பாகுவதை நமக்கு தடுத்திருக்கிறார்கள். அப்படி தடுத்திருக்கின்ற போது இதை எவ்வாறு செயல்படுத்த முடியும் என்று கேட்கிறார்கள். அடுத்து மூன்றாவது சொல்கிறார்கள், அதாவது இவ்வாறான நிகழ்வுகளில் மார்க்கத்துக்கு முரணான பல தவறான விடயங்கள் நடக்குகின்றன. அதில் ஒன்றுதான் அதாவது ஷிர்க் என்பது, அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டிய துவாக்கள், உதவி தேடல்கள், இவைகளெல்லாம் அல்லாஹுவை புகழுகிறோம் என்ற பெயரிலே, அதாவது அல்லாஹ்வுடைய ரசூலை புகழுகிறோம் என்ற பெயரிலே என்ன செய்வார்கள், அல்லாஹ்வுடைய தூதரிடமே கேட்கக்கூடிய மோசமான வார்த்தைகள் அந்த அவர்கள் பாடக்கூடிய வரிகளிலே இருக்கின்றன என்பதை சொல்கிறார்கள். புர்தா போன்றவைகளை, புர்தாவில் உள்ள அந்த அடிகள் வரிகளையும் இதற்கு உதாரணமாக சொல்லலாம் என்பதை சொல்கிறார்கள். அடுத்து நான்காவது சொல்கிறார்கள், இஸ்லாத்தில் இரண்டு பெருநாட்களை தவிர வேறு பெருநாட்கள் இல்லை. ஒன்று ஈதுல் அல்ஹா, அடுத்தது ஈதுல் ஃபித்ர். எனவே இவ்வாறாக மார்க்கத்தில் புதிதாக இவ்வாறு ஒரு விழாவை எடுப்பதென்பது மார்க்கத்திலே புதிதாக உண்டாக்குகின்ற ஒரு செயலாகும் என்று அவர்கள் விளக்குகின்றார்கள். எனவே நன்மையான சகோதரர்களே, அதே போன்று அவர்கள் சொல்கிறார்கள், இதை உண்மையிலே யார் இந்த பித்அத்தை உருவாக்கினார்கள் என்றால், அதாவது யூதர்களுடைய ஒரு பின்புலத்தை கொண்ட உபைதியூன்கள், தங்களை அல்லாஹ்வுடைய தூதருடைய குடும்பம் என்று போலியாக பிரச்சாரம் செய்த இவர்கள்தான் இந்த பித்அத்தை வரலாற்றிலே உருவாக்கினார்கள். இந்த பித்அத்தை வரலாற்றிலே உருவாக்கினார்கள். இவர்கள் ஒரு மோசமான ஒரு கூட்டத்தினர். எனவே இதை முன்மாதிரியாக கொண்டு எவ்வாறு செயல்பட முடியும் என்ற கேள்வியையும் அவர்கள் கேட்கிறார்கள். எனவே என் அருமையான சகோதரர்களே, அதே போன்று இதை ஷேக் பின்பாஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்களும் சொல்கிறார்கள். இந்த அல்லாஹ்வுடைய தூதரின் பேரால் கொண்டாடப்படுகின்ற இந்த அவருடைய பிறந்த நாள் என்பது மக்கள் சிலர் ஏற்படுத்திய ஒரு பித்அத்தான செயல். இதை ஆரம்பத்தில் உருவாக்கியவர்கள் அந்த ராஃபிதாக்கள், ஃபாத்திமியூன்கள் என்ற அந்த வழிகேடர்கள். ஹிஜ்ரி 4வது நூற்றாண்டில் தான் இதை அவர்கள் உருவாக்கினார்கள். பிறகு சில மக்கள் அறியாதவர்களாக அவர்களை கண்மூடித்தனமாக பின்பற்றி இதை அரங்கேற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். அதே போன்ற அருமையான சகோதரர்களே, ஷேக் நாசிருத்தீன் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கின்ற போது என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், இது அல்லாஹ்வுடைய தூதரோ அந்த சிறந்த 3 நூற்றாண்டுகளிலோ இப்படியான ஒரு செயல்பாடு இருக்கவில்லை, இது ஒரு பித்அத்தாகும். எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது வாழ்நாளில் தான் பிறந்த தினத்தை என்ன செய்யல, அவர்கள் கொண்டாடவில்லை. எனவே இது கிறிஸ்துவர்களுடைய ஒரு நடைமுறையாகும், இஸ்லாத்திலே இப்படியான ஒன்று கிடையாது என்பதை அவர்கள் தெளிவாக சொல்கிறார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, அதே போன்று நாம் பார்க்கலாம், அறிஞர்களில் இப்ராஹிம் இப்னு மூசா அஷ்-ஷாத்திபி அல் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கின்ற போது, அதாவது இப்படி மக்கள் கொண்டாடக்கூடிய இந்த அல்லாஹ்வுடைய தூதருடைய பிறந்த நாள் இருக்கிறதே, இதை பொறுத்தவரையில் இது பித்அத்து முஹ்தஸா, இது புதிதாக உருவாக்கப்பட்ட ஒரு பித்ஆ, ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடு. இது போன்ற நிகழ்வுகளுக்கு என்ன செய்யக்கூடாது, பொருளாதாரத்தையும் செலவு செய்யக்கூடாது, இது இந்த பித்அத்தை அரங்கேற்றுவதற்காக என்று அவர்கள் குறிப்பிடுவதையும் நாம் பார்க்கின்றோம். எனவே நறுமையான சகோதரர்களை, இவ்வாறு நாம் அந்த சிறந்த நூற்றாண்டுகளிலே இல்லாத, அதற்கு பிறகு மார்க்கத்தினுடைய முக்கியமான இமாம்கள் அறிஞர்கள் என்று யாரும் வழிகாட்டாத ஒரு பித்அத்தாக, ஒரு வழிகேடாக இது இருக்கிறது. இதிலிருந்து நாம் அனைவரும் நம்மை காத்துக்கொள்வோமாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.